வணக்கம் நண்பர்களே. இலங்கையில் இப்பொழுது சீரற்ற வானிலை நிலவி வருவதன் காரணமாக கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்தில் ஒன்பது பேர் பலியாகி இருக்கின்றார்கள் என்ற கவலையான செய்தி கிடைத்திருக்கிறது. அண்மை ஒரு சில வாரங்களுக்கு முதல் தான் இலங்கையிலே கடும் வெப்பநிலை நிலவியது. இந்த வெப்பத்தின் காரணமாக பல பேர் பலியாகி விடுவார்களோ என்ற பயத்தோடு அனைவரும் காத்திருந்தார்கள். பல்வேறு சர்ம நோய்கள் பரவி இருந்தன. உச்ச வெப்ப நிலவி இருந்தது இலங்கையின் பல்வேறு இடங்களில். வழமையாக குழு குழு வந்து இருக்கின்ற மலையக பகுதிகளில் கூட கடும் வெப்பநிலை நிலவி இருந்தது. பார்த்தால் தடாலடியாக இந்த காலநிலை மாறி ரெமெல் சூறாவளி கூட இலங்கையை எட்டி பார்த்தது. சீரற்ற வானிலை, தென்மேற்கு பருவப்பெயர்ச்சி மழை இவை அனைத்தோடும் சேர்ந்து இப்போது நிலவி வருகின்ற இந்த சீரற்ற வானிலை இன்னும் இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்கு தொடரும் என்று சொல்லி காலநிலை அவதான மையம் தெரிவிக்கிறது. இலங்கையின் பல்வேறு இடங்களில், குறிப்பாக தெற்கு, தென்மேற்கு, சபரகமுவ மற்றும் மலையக பகுதிகளின் ஒரு சில இடங்களிலிருந்து கடுமையான மழை வீழ்ச்சி பதிவாகி கொண்டிருக்கிறது. பல்வேறு இடங்களில் வெள்ள நிலை ஏற்பட்டிருக்கின்றது. ஆறுகள் இப்பொழுது பொங்கி பிரவாகிக்கின்ற நிலையும் ஆறுகளின் நீர்மட்டம் சடுதியாக உயர்ந்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மண் சரிவுகள் பல பதிவாகி கொண்டிருக்கின்றன. கொழும்பிலே அண்மை காலமாக பெய்து வந்த கடும் மழை காரணமாக மரங்கள் பல சரிந்து விழுந்திருந்தன. இதே போல நாட்டின் பல்வேறு இடங்களிலும் இப்பொழுது கடும் காற்றோடு மழை பொழிந்து கொண்டிருப்பதன் காரணமாக இன்னும் அதிகமான இயற்கை அனர்த்தங்கள் பதிவாகும் என்று சொல்லி அச்சத்தோடு நோக்கப்படுகிறது. நாட்டின் பத்து மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை பிறப்பிக்கப்படுகின்றது அனர்த்த முகாமைத்துவ மையத்தினால். இதன் காரணமாக இந்த சீரற்ற வானிலை தொடரும் என்ற அச்சத்தின் காரணமாக நாளைய தினம் ஜூன் மாதம் மூன்றாம் தேதி திங்கட்கிழமை நாட்டில் உள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் விடுமுறை வழங்கப்படுவதாக கல்வி அமைச்சின் செயலாளர் அறிவித்திருக்கிறார். இதேவேளை ஆறுகளின் நீர்மட்டங்கள் உயர்ந்து வருவதன் காரணமாக களுகங்கை, களனிகங்கை, ஜின்கங்கை, குடா ஓய, நீல்வளவ ஆகிய ஆற்றங்கரைகளின் அருகே உள்ள மக்கள் மிகுந்த அவதானமாக இருக்குமாறு எச்சரிக்கை பிறப்பிக்கப்படுகிறது. மண் சரிவு அனர்த்தம் உள்ள இடங்கள் என்று குறிப்பிடப்படுகின்ற இடங்களில் குறிப்பாக பத்து மாவட்டங்களுக்கு இவ்வாறான எச்சரிக்கையும் பிறப்பிக்கப்படுகின்றது. அந்த பகுதிகளில் உள்ள அனர்த்தங்கள் ஏற்படுகின்ற இடத்து முன்னெச்சரிக்கையோடு இடம்பெயர்வதற்கு தயாராக இருக்குமாறும் பிரதேச காரியாலயங்கள் அறிவிக்கப்படுகின்றன. இராணுவம், கடற்படை, விமானப்படை ஆகியன இப்போது மீட்பு பணிகளில் ஈடுபட்டு வருகின்றன. விமானப்படையின் பெல் ரக ஹெலிகாப்டர்கள் இப்போது மூன்று மீட்பு பணிகளில் ஈடுபட்டு வருவதாகவும், இராணுவத்தினரின் விசேட படையணிகள் இப்பொழுது படகுகளோடு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட இடங்களில் மக்களை மீட்பதற்கான பணிகளில் ஈடுபட்டு வருவதாகவும், கடற்படையும் பல்வேறு இடங்களில் பயன்படுத்தப்பட்டு வருவதாகவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்திருக்கிறது. கண்டி மாவட்டத்தில் மட்டும் எழுநூறு குடும்பங்களைச் சேர்ந்த மூவாயிரத்துக்கும் அதிகமானோர் பாதிக்கப்படுகின்றார்கள். இந்த வெள்ளப்பெருக்கு காரணமாக பல்வேறு பாதைகள் மூடப்பட்டிருப்பதன் காரணமாக போக்குவரத்துகள் துண்டிக்கப்படுகின்றன. தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையை பயன்படுத்துவோரும் அவிசாவளை வழியாக ஹட்டன் நுவரெலியா நோக்கி பயணிப்போரும் மிகுந்த அவதானமாக செல்லுமாறும் மண் சரிவு அனர்த்த இடங்கள் பல அந்த இடங்களில் குறிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை இன்று பிற்பகல் இரண்டு முப்பது அளவில் கிடைத்த செய்தியின்படி கொழும்பு கண்டி வீதியிலே பராக்காப்புரை பகுதியில் மரம் ஒன்று சரிந்து விழுந்ததன் காரணமாக போக்குவரத்து பாதிக்கப்படுகிறது. பயணிகள் மாற்று பாதைகளை பயன்படுத்துமாறு தெரிவிக்கப்படுகிறது. இந்த இயற்கை அனர்த்தம் காரணமாக ஏற்பட்ட ஒன்பது மரணங்கள் நிச்சயமாக பலரது நெஞ்சை பதற வைப்பதாகவும் அதுபோல பயங்கொள்ள வைப்பதாகவும் அமைந்திருப்பது உண்மையான விடயம். அவிசாவளை பகுதியில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேர் வெள்ள நீரில் அடித்துச் செல்லப்பட்டு மரணமாகி இருக்கின்றார்கள். அவிசாவளை புவக்பிட்டிய ஹெலிஸ்டன் தோட்ட பகுதியில் வசித்து வந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேரே இவ்வாறு திடீரென ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் காரணமாக பலியாகி இருக்கின்றார்கள். அவர்கள் தங்கியிருந்த வீட்டை வெள்ளம் சூழ்ந்திருந்த காரணமாக வெள்ள நீரில் அகப்பட்டு எழுபத்தெட்டு வயதான முதியவர், அவரது மகளான முப்பத்தேழு வயது பெண், இவர்களோடு தங்கியிருந்த ஏழு வயது பெண் ஆகியோரை இவ்வாறு பலியாகி இருப்பவர்கள். அதேவேளையிலே அவிசாவளை போக்பீட்டிய பகுதியைச் சேர்ந்த மற்றொரு பெண் பதினோரு வயது சிறுமி ஒருவர் மண் சரிவு காரணமாக பலியாகி இருந்தார். இதேவேளையில் ரத்தினபுரி பகுதியிலும் இவ்வாறான வெள்ள நீரில் அடித்துச் செல்லப்பட்ட பெண் ஒருவர் பலியாகி இருக்கின்றார். ரத்தினபுரி எலாபத்த பகுதியில் இந்த சம்பவம் பதிவாகி இருக்கின்றது. மாத்தறை தெய்யந்தரை பகுதியைச் சேர்ந்த இரண்டு இளைஞர்கள், இருபத்தேழு வயது மற்றும் இருபது வயதுடைய இரண்டு இளைஞர்கள் தங்கியிருந்த வீட்டின் மீது மண் சரிவு, மண்மேடு ஒன்று சரிந்து விழுந்ததன் காரணமாக அந்த இரண்டு பேரும் பலியாகி இருந்தார்கள். கிரியல்ல பகுதியில் மரம் முறிந்து விழுந்ததன் காரணமாக நாற்பது வயது மதிக்கத்தக்க ஒருவர் பலியாகி இருக்கின்றார். இது மட்டுமல்லாமல் இப்பொழுது காலி தவளம பகுதியில் வெள்ளத்தில் அகப்பட்டு இரண்டு பேர் காணாமல் போயிருப்பதாக அச்சம் தெரிவிக்கப்படுகிறது. இப்படியான சம்பவங்கள் தொடர்ந்து பதிவாகி கொண்டிருக்கின்றன. எனவே இந்த இயற்கை அனர்த்தங்கள் காரணமாக ஏற்படுகின்ற உயிர் பலிகளை குறைத்துக் கொள்ளும் முகமாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ள இடங்கள், அதுபோல அதிவேகமாக காற்று வீசுகின்ற இடங்கள் மற்றும் மண் சரிவு அபாயம் உள்ள இடங்களில் மின் துண்டிப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு அறிவித்திருக்கிறது. இலங்கை மின்சார சபைக்கு இப்படியான இடங்கள் அடையாளப்படுத்தப்பட்டு இதன் காரணமாக தற்காலிக மின் துண்டிப்பின் காரணமாக பல்வேறு பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள முடியும் என்று தெரிவிக்கப்படுகிறது. இப்படியான இயற்கை அனர்த்தங்களோடு சேர்த்து யாழ்ப்பாணத்தின் ஊர்காவற்றுறை பகுதியிலிருந்து கிடைத்திருக்கின்ற துயரமான செய்தி ஒன்றையும் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். யாழ்ப்பாணம் ஊர்காவற்றுறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சின்ன மடு என்ற பகுதியிலே இரண்டு சிறுமியர் காணாமல் போயிருந்தார்கள். பனிரெண்டு வயது மற்றும் ஐந்து வயது மதிக்கத்தக்க இந்த இரண்டு சிறுமிகளும் துவிச்சக்கர வண்டியில் ஏறி அருகிலுள்ள வியாபார நிலையம் ஒன்றுக்கு சென்று வருவதாக குறிப்பிட்டு சென்றிருந்தார்கள். இவர்களை காணவில்லை என்று பெற்றோர் தேடிய நிலையில் அருகிலுள்ள நீர் நிரம்பிய குளம் ஒன்றிலிருந்து சடலமாக இவ்விருவரும் மீட்கப்பட்டுள்ளார்கள். துவிச்சக்கர வண்டியில் சென்றிருந்த வேளையில் தவறி விழுந்து இந்த இரண்டு பேரும் பலியாகி இருக்கலாம் என்று அச்சம் தெரிவிக்கப்படுகிறது. இப்போது பிரேத பரிசோதனைக்காக சடலங்கள் வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டிருக்கும் அதே வேளையில் போலீசாரும் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. உங்கள் சிறுவர்கள் மீது மிகுந்த அவதானமாக இருங்கள். அதுவும் இந்த இயற்கை அனர்த்த நேரத்தில் அனாவசியமாக அவர்களை வெளியே செல்வதை அனுமதிக்க வேண்டாம். தகுந்த பாதுகாப்போடு செயற்படுங்கள். மண் சரிவு அபாயம் ஏற்படக்கூடிய இடங்கள், பாதுகாப்பற்ற இடங்கள் என்று நீங்கள் கருதுகின்ற இடங்கள், அடிக்கடி திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்படுகின்ற இடங்கள், இப்போது நான் குறிப்பிட்ட ஆற்றங்கரையோர பிரதேசங்களில் இருப்போர் மிகுந்த அவதானமாக இருங்கள்.
Yeah.
குறிப்பாக பத்து மாவட்டங்களுக்கு இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்கு மண் சரிவு சிவப்பு அபாய எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. இதிலே முக்கியமாக கொழும்பு மாவட்டமும் அடங்கியிருக்கிறது. முக்கியமாக ரத்தினபுரி, களுத்துறை, கொழும்பு, கண்டி, நுவரெலியா, கேகாலை, காலி, மாத்தறை, ஹம்பாந்தோட்டை மற்றும் குருநாகல் மாவட்டங்களுக்கு இந்த மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. கரையோர பிரதேசங்களிலும் கடுமையான காற்று வீசுவதன் காரணமாக கடற்றொழிலுக்கு யாரும் செல்ல வேண்டாம் என்றும் மறு அறிவித்தல் வரும் வரை கடலில் இறங்க வேண்டாம் என்றும் குறிப்பிடப்படுகிறது. கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்தில் நானூறு மில்லிமீட்டருக்கு அதிகமான மழை வீழ்ச்சி பதிவான இடமாக ரத்தினபுரி மாவட்டத்தின் எகரியகொட பகுதி பதிவாகி இருக்கின்றது. ரத்தினபுரி மாவட்டத்தின் பல்வேறு பிரதேச செயலக பிரிவுகளில் கடும் மழை பதிவாகி இருந்தது கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்தில். தொடர்ந்து வருகின்ற இருபத்தி நான்கு மணித்தியாலத்தில் குறிப்பாக மேல் மாகாணம், சபரகமுவ மாகாணம், தென் மாகாணத்தின் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் நூற்று ஐம்பதுக்கும் இருநூற்று ஐம்பது மில்லிமீட்டருக்கும் இடைப்பட்ட மழை வீழ்ச்சி பதிவாகலாம் என்று தெரிவிக்கப்படுகிறது. மண் சரிவு அபாயம் காரணமாக அவிசாவளை பகுதியிலிருந்து செல்கின்ற பல்வேறு தொடருந்துகளின் பாதைகள் இப்பொழுது ரத்து செய்யப்பட்டுள்ளன. தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையிலும் பல்வேறு இடங்களில் மாற்று வழிகள் இப்பொழுது ஏற்படுத்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. மரம் வரக்காப்பொலை பகுதியில் முறிந்து விழுந்ததன் காரணமாக கொழும்பு கண்டிக்கிடையிலான போக்குவரத்து இப்பொழுது பாதிக்கப்படுகிறது. கொழும்பு கண்டி வீதியில் மிகப்பெரிய போக்குவரத்து நெரிசல் ஒன்று இப்போது நிலவிக் கொண்டிருக்கிறது. கொழும்பிலும் அண்மை காலமாக கடந்த வாரம் அளவில் பெய்த கடும் தொடர்ச்சியான மழை காரணமாக பல்வேறு மரங்கள் முறிந்து விழுந்திருந்தன. எனவே வீதிகளில் செல்லும் போது மிகுந்த அவதானமாக இருங்கள். வாகனங்களில் செல்வோர் உங்கள் வாகனங்களை நிறுத்தும் போதும், மரங்களுக்கு கீழே நிறுத்தும் போதும், அதுபோல மரங்கள் அடர்ந்த சாலைகள் வழியாக செல்லும் போது மிகுந்த அவதானமாக செல்லுங்கள். இடி மின்னலோடு கூடிய மழை வீழ்ச்சி இன்று பகல் வேளையிலும் கொழும்பில் பதிவானது. எனவே அந்த வேளையிலும் மிகுந்த அவதானமாக இருங்கள். இதேவேளையிலே நீங்கள் பாதிக்கப்பட்டுள்ளவர்களாக இருந்தால் உங்களது பாதிப்பின் அடிப்படையில் நிவாரணம் வழங்கப்படும் என்று சொல்லி அனர்த்த முகாமைத்துவ நிறுவனத்தின் மூலமாக எடுக்கப்படுகின்ற தரவுகளுக்கு அடிப்படையில் இந்த நிவாரண அளவு தீர்மானிக்கப்படும் என்று நிதி அமைச்சு இன்றைய நாளில் குறிப்பிட்டிருக்கின்றது. அவதானமாக இருங்கள். இந்த இயற்கை அனர்த்தம் பற்றிய, வானிலை சீர்கேடு பற்றிய புதிய தகவல்கள் இருந்தால் உடனுக்குடன் உங்களுக்கு அறிய தர காத்திருக்கிறேன்.